நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கிளியாக இருக்காதீங்க. ஏன்னா கிளி ரொம்ப அதிகமாக பேசிகிட்டே இருக்கும். ஆனால் அது உயரமாக பறக்கவே பறக்காது. ஆனால் கழுகு ரொம்ப அமைதியாக இருக்கும். அதே நேரம் அது வானத்தையே தொடுற அளவு மன உறுதி கொண்டது. அப்படிப்பட்ட கழுகுகிட்ட இருந்து நாம் கற்றுக்கக்கூடிய ஏழு வாழ்க்கை பாடத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number one, eagles fly at high altitude. கழுகு தனியாக ரொம்ப உயரத்தில் தான் பறக்கும். கழுகுகள் சிட்டுக்குருவி, காகங்கள் இது மாதிரி சின்ன பறவைங்களோட எப்போவுமே பறக்காது. இந்த குணம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எப்போவுமே குறுகிய மனப்பான்மை கொண்டவங்க, உங்களை கீழே இழுக்க எப்போவுமே முயற்சி செய்கிறவங்க, இவங்களை விட்டு நீங்கள் விலகியே இருங்க. கழுகுகள் எப்போவுமே கழுகுகள் கூட தான் பறக்கும். அதனால் நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அவங்க தான் கடைசியில் நீங்கள் என்னவா ஆகுறீங்கிறத தீர்மானிப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தை உங்களை சுற்றி வச்சுக்கோங்க. Number two, have vision. கழுகோட பார்வை அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒன்றை கூட கவனமாக பார்க்குற திறமை உண்டு. இங்கே என்ன தடங்கள் வந்தாலும் கழுகு தன்னோட இரையை பிடிக்கிற வரைக்கும் தன் கவனத்தை மாற்றவே மாற்றாது. இந்த குணம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அடையிறதுக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. இப்போது அதை அடையிறதுக்கு என்ன தடங்கள் வந்தாலும் எவ்வளவு சவால் வந்தாலும் உங்கள் கவனத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இந்த கூர்மையான இடைவிடாத கவனம் உங்கள் இலக்கில் வெற்றியடைய கண்டிப்பாக உதவும். நம்பர் த்ரீ, ஃபியர்லெஸ். பயமில்லாத ஒரு தன்மை. கழுகு ஒருபோதும் எதுக்குமே அஞ்சாது. கழுகு அதோட இரையோட அளவுக்கோ இல்லை அதோட பலத்துக்கோ ஒருபோதும் சரணடையாது. தன்னோட இரையை வெல்றதுக்கு இல்லை தன் எல்லையை மறுபடியும் பெறதுக்கு அது எப்பவும் போராடிக்கிட்டே தான் இருக்கும். இதே போல் உங்களுக்கு பிரச்சனை எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதை விட்டுறாதீங்க, அதை எதிர்த்து போராடுங்க. ஏன்னா வெற்றி அடைஞ்ச எல்லாருமே பயமில்லாதவங்க தான். அவங்க தன்னோட பிரச்சனையை நேராக எதிர்கொள்கிறவங்க. நம்பர் ஃபோர், டெனாசியஸ், அதாவது விடாமுயற்சி. கழுகுகள் ரொம்பவே விடாப்பிடியானது. அது மட்டும் இல்லை, கழுகுகளுக்கு புயல்னா ரொம்பவும் பிடிக்கும். மேகங்கள் சேரும்போது கழுகுகள் ரொம்ப உற்சாகமாயிடும். ஏன்னா கழுகுகள் புயல் காற்றை பயன்படுத்தி தங்களை இன்னும் உயரமாக தூக்கிக்கும். புயல் காற்றை பார்த்த உடனேயே கழுகுகள் ஆக்ரோஷமான புயலை பயன்படுத்தி தங்களை மேகத்துக்கு மேலே தூக்கிக்கிட்டே சறுக்கி பறக்கிறதுக்கும் தன்னோட ரெக்கைகளுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்குது. ஆனால் மற்ற பறவைங்க எல்லாம் மரத்தோட கிளைகள்லையும் இலையிலையும் மறைஞ்சுக்குது.
இது எது மாதிரின்னா, சாதனையாளர்கள் சவால்களை கண்டு அஞ்சாத மாதிரி. மாறா அவங்க அந்த சவாலை சந்திக்கிறதுல உண்மையிலேயே சந்தோஷப்படுவாங்க. அவங்களோட லாபத்துக்காகவே அதை பயன்படுத்திக்குவாங்க. Number five, never eat dead things. கழுகுகள் இறந்து போன சடலங்களை ஒருபோதும் சாப்பிடாது. அது தானே வேட்டையாடி கொள்கிற இரையை மட்டும்தான் சாப்பிடும். அப்படின்னா உங்களோட கடந்த கால வெற்றியை மட்டுமே நம்பி இருக்காதீங்க. ஜெயிக்கிறதுக்கு புதிய புதிய எல்லைகளை தேடிக்கிட்டே இருங்க. உங்களோட கடந்த காலத்தை அது இருக்க வேண்டிய கடந்த காலத்திலேயே விட்டுருங்க. Number six, prepare for training. பயிற்சிக்கு நீங்கள் தயார் செய்யுங்க. கழுகுகள் கூண்டில் இருக்க முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருக்கிறப்போ இளம் கழுகுகள் பறக்கிறதுக்கு தயாராகிற மாதிரி தாய் கழுகுகள் கூட்டில் இருக்கிற இறகுகளையும் மென்மையான புற்களையும் நீக்கிடும். கடைசியில் இளம் கழுகுகள் வானத்தில் தானாக பறக்க ஆரம்பிச்சிடும். இது என்னன்னா, உங்களோட கம்ஃபோர்ட் ஜோனை விட்டுட்டு வெளியே வாங்க. அங்கே எந்த விதமான வளர்ச்சியும் இல்லைன்னு நமக்கு உணர்த்துது. Number seven, vitality. கழுகுக்கு வயசாகும்போது அதோட ரெக்கைகள் பலமிழந்து முன்ன போல வேகமாகவோ இல்லை உயரமாகவோ பறக்க முடியாது. இது கழுகை பலவீனப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதோட உயிருக்கே ஆபத்தாக போய் முடியும். அப்போது அது மலையில் ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு போய் அங்கே தன்னோட உடம்புல இருக்கிற பலவீனமான ரெக்கைகளை அதுவாக பிடுங்கி எறியும். தன்னோட அலகையும் நகங்களையும் பாறையில் அடித்து தானே உடைச்சுக்கும். இது ரொம்ப வலியும் ரத்தமும் நிறைஞ்ச ஒரு செயல்முறை. அதுக்கப்புறம் புதிய அலகு நகங்கள் வளர ஆரம்பிக்கும். ஒரு மறைவிடத்தில் அது தங்கும். அதுக்கப்புறம் கழுகு முன்னை விட ரொம்ப உயரமாக பறந்து வெளியே வரும். இதே மாதிரி நீங்களும் அப்பப்போ பழைய வழக்கத்தை உதறி தள்ளிட்டு எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு சுமையாக இருக்கிற இல்லை எந்த மதிப்பையும் தராத விஷயங்களை விட்டுடணும். இந்த ஏழு பண்புகளும் கழுகு நமக்கு கற்றுத்தந்த மறக்க முடியாத வாழ்க்கை பாடங்கள்.